ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு 10 மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, 100 மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். 9 கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் 8, 7, 6ன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது 5ஆம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா 13/7/2025 முதல் 28/11/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட 4.5 மாதம் 138 நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த 2.5 வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். எனதருமை கும்பராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் பெயர்ச்சி கேள்விப்பட்டிருக்கோம், வக்ர பெயர்ச்சியா? கண்டிப்பாக அது அப்படியே ரிவர்ஸில் வருதுல்ல. எப்போவுமே மாற்றங்களே பெயர்ச்சி தான், பாத மாற்றமே பெயர்ச்சி தான், அதேமாதிரி நட்சத்திர மாற்றமே பெயர்ச்சி தான். ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருக்கும்போது ஒவ்வொரு சாரத்தில் அவர் வந்து ஒவ்வொரு அனுகிரகம் பண்ணுவார், ஒவ்வொரு கிரகமும். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் வக்கரம் அடையும் போது என்ன பலன்களை கொடுப்பார்? வக்கரம் அப்படின்னாலே பலம் இல்லை, ஒன்றுமே வேலை நடக்காது, வெளிச்சம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த வெளிச்சத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்? கேண்டில் ஏற்றி வைக்கலாமா, இல்லை பல்பு வாங்கிட்டு வந்து மாட்டலாமா, இல்லை எலக்ட்ரிஷியனை கூப்பிடலாமா? அதுதான். அப்போ இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சனீஸ்வர பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா, விரையாதிபதி உங்களோட ராசிநாதன், 12ஆம் இடத்த அதிபதி, 1ஆம் வீட்டு அதிபதி, உங்கள் ராசிநாதன் விரையாதிபதி. இந்த கும்பராசி அன்பர்களே இப்படித்தான். எப்படின்னா, கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள், சொத்து சுகங்களை அனுபவிக்கக்கூடியவர்கள், யாரையும் ஏமாற்றக்கூடாது, நிறையா சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சொத்து சுகங்களை அனுபவிக்கணும், இதுதான். அப்ப இந்த ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2ஆம் இடமாகிய தனவாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்துகிட்டு பாதச்சனியா அவங்களுக்கு சில வேலைகளை செஞ்சார். அதாவது ஆல்மோஸ்ட் 7.5 கடைசியில் இருக்கார். அப்ப இந்த இடத்துல அவர் வக்ரம் அடைகிறார். ரெண்டாம் வீட்டில் வக்ரம் அடைகிறார் அப்படிங்கும்போது தனவரவு கொஞ்சம் டைட்டாக இருந்தது. அப்போ இப்போ ஓரளவுக்கு கிடைக்கும்.
அதேமாதிரி வாக்குறுதிகள் அப்படிங்கும்போது நிறைய கமிட்மெண்ட்ஸ் கொடுக்க மாட்டீங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் யோசித்து தான் கொடுப்பீங்க. ஆனால் கொடுத்துட்டீங்கன்னா அட் எனி காஸ்ட் முடிச்சிடுவீங்க. அதெல்லாம் இப்போ உங்களுக்கு கூடி வரும். அதுமாதிரி உடல் ஆரோக்கியம் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஆனாலும் உணவு கட்டுப்பாட்டை மேற்கொள்ளுங்க, கரெக்டாக இருக்கிறது நல்லது. உத்தியோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்திலிருந்து வந்த குழப்பங்கள் கொஞ்சம் குறையும். ஆனால் நெருக்கடி இருக்கும், வேலை பலு இருக்கும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் பரவாயில்லைங்கிற மாதிரி போயிட்டுருக்கும். எடுக்கிற காரியங்கள் ஓரளவுக்கு பரவாயில்லை. ஆனாலும் கேர் எடுக்கணும். ஏன்னா அந்த சனீஸ்வர பகவான் வக்கரம் அடைகிறார். வக்கரம் அடைகிறாருங்கும்போது அந்த இடத்த அவர் வந்து முடக்கிடுவார். அப்படி ஒன்றும் இல்லை. அப்போ நம்ம முயற்சிகளை கொண்டு வரணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். எதெல்லாம் நடக்காதோ அதெல்லாம் நடக்கும். எதெல்லாம் நடக்கும்னு நினைப்பாங்களோ அதெல்லாம் நடக்காது. அதனால தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம திங்க் பண்ணி ஒவ்வொன்றிலையும் நம்ம அப்படியே ஸ்கெட்ச் போட்டு போயிட்டு இருந்தால் கண்டிப்பாக வெற்றி. ஆனாலும் குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கார். ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம்னா பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். குழந்தைகள் ஆதரவாக இருக்காங்க. குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்குள்ளும் குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அதேமாதிரி கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கு கல்யாண யோகம் எல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. புனித யாத்திரை, குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அந்த வகையில் குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கிறது நல்லது தான். அடுத்தபடியாக அக்டோபர் மாதத்துக்கு மேலே அவர் வந்து எங்கே வர்றார்? ஆறாம் இடம், பகைருண ரோகஸ்தானம். பகைமை அதிகமாகலாம். ஏன்னா அங்கே தான் உச்சம். என்ன நீங்கள் ஏதோ ஒன்று பேச அது பிரச்சனையாக முடியும். அதனால தான் பேசுகிற வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். இந்த சக நண்பர்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். இருந்தாலும் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல வக்ரகதி இடையறார் அப்படிங்கும்போதே தனவரவு எப்படி வரணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்குண்டான முயற்சிகளை கொண்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு ராசிநாதன் விரையாதிபதி, செலவு அதிகமாக இருக்கும். அப்போ தனவரவு வந்தால் தான் அந்த செலவு மீட் அவுட் பண்ண முடியும். இல்லைன்னா பேங்க்லேருந்து எடுக்கிற மாதிரி இருக்கும், சேவிங்ஸ்லேருந்து எடுத்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ சேவிங்ஸோ எஃப்டிஓ அதெல்லாம் க்ளோஸ் ஆச்சுன்னு வச்சுங்க, உங்களோட பேங்க் பேலன்ஸ் ஜீரோ. அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். எப்படி பண்ணினா வெற்றி, இதை எடுக்காத வேறு எப்படி கண்டிப்பாக அப்படி ஓகே அப்படின்னு கொண்டு வரணும். அப்போ உழைக்கணும். என்ன மாதிரி உழைப்பு வருமானத்தை கொண்டு வரதோ அந்த உழைப்பை நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி இருந்தாலே ரொம்ப விசேஷம். சரி, என்ன பரிகாரம் பண்ணினா கொஞ்சம் விசேஷமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா வக்ரகதியில் இருக்கார், உத்தியோகம் சிறப்பாக இருக்கணும். கண்டிப்பாக உத்தியோகத்தில் வேலை பளு தான் இருக்குமே தவிர யாருக்கும் வேலை போகாது. அதுமாதிரி தொழில் வியாபாரம் நசிச்செல்லாம் போகாது. கொஞ்சம் பரபரப்பாக இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஏன்னா வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலேயும் சரி, குடும்பத்துலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். எல்லாத்தையும் நம்ம வந்து அனுசரித்து போகிறது தான் நல்லது.
அந்த வகையில் நம்ம வந்து பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா, கண்டிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை நவகிரக கோயிலுக்கு போங்கோ, சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்க, எள் தீபம் போட்டு வாங்க. அங்கே ஒரு 10 நிமிஷம் ப்ரே பண்ணுங்க. உட்காந்து அந்த பிரகாரத்தில் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து ப்ரே பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம் ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயண, எது வேணாலும் சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ சனீஸ்வராய நமக, ஏதோ ஒன்று சொல்லுங்கள். சொல்லிட்டு அந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களது தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் வக்கரகதியில் இருந்தாலும் சில நன்மைகளை அற்புதமாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.